சிவாய நம. திருச்சிற்றம்பலம். நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, வெள்ளியங்கிரி மலை ஏன் ஏறுறோம், அங்கே பார்க்க வேண்டிய இடம் என்னென்ன என்பதை பற்றி தான் இந்த வீடியோவில் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். நம்ம பாண்டிச்சேரியிலேருந்து வெள்ளியங்கிரி பயணம் ஆரம்பித்தோம். பாண்டிச்சேரியிலேருந்து ட்ரெயின் மூலியமாக நம்ம COIMBATORE போய் சேர்ந்தோம். ட்ரெயினில் போகும்போதே நம்ம இயற்கை காட்சிகளை நல்லா ரசிச்சுக்கினே COIMBATORE போனோம். வழியெல்லாம் பாருங்கள், நல்லா இயற்கையான ஒரு சூழல். அதை பார்த்தோன்னே அப்படியே COIMBATORE போய் சேர்ந்தோம். COIMBATORல போய் இறங்கி ரயில்வே ஸ்டேஷனை விட்டு இறங்கி வெளியே வந்தீங்கன்னாக்கா அங்கேருந்து லோக்கல் பஸ்ஸு பூண்டி அடிவாரம் போகிறதுக்கு பஸ்ஸு நிறையா பஸ் இருக்குது சீசன் டைமில். COIMBATORலேருந்து ஒரு 35 கிலோமீட்டர் வரும் பூண்டி அடிவாரம், வெள்ளியங்கிரி கோயிலினுடைய அடிவாரம். கோயில் உள்ளே வந்த உடனே ரைட் சைடில் பார்த்தீங்கன்னாக்கா மூங்கில் கம்பு சேல்ஸ் பண்ணுவாங்க. அந்த கம்பு அவசியம் வாங்கிக்கோங்க, மலை ஏற்றத்துக்கு ரொம்ப அவசியமானது. கம்பு லென்த்து அதிகமாக இருந்ததுனாக்கா கட் பண்ணிங்க, சைஸுக்கு தகுந்த அளவுக்கு கட் பண்ணிக்கலாம். கத்தி அங்கேயே வச்சுருப்பாங்க. கம்பு வாங்கிக்கின்னு அப்படி வெளியே வந்தீங்கன்னா சுற்றி நிறைய கடை இருக்கும். அங்கே டார்ச் லைட்டு கண்டிப்பாக அவசியம், தண்ணி பாட்டில் கண்டிப்பாக அவசியம். இது ரெண்டும் முக்கியமாக மறந்துடாமல் எடுத்துப்பாங்க. மலை ஏறுறதுக்கு உங்களுக்கு பிபி, சுகர் அந்த மாதிரி ஏதாவது இருந்ததுன்னா டேப்லெட்லாம் கண்டிப்பாக எடுத்துக்கோங்க. நம்ம ஆலயத்துக்கு வந்த நேரம் வெடிகாலனதுனால கோயில் பூட்டி இருந்தது. வெளியே இருந்து சாமியை ஒரு தரிசனம் பண்ணிட்டு அப்படியே மலை ஏறத்துக்கு ஆரம்பிக்கிறோம். கோயிலில் சீக்கிரமாக வந்தவங்க இங்கே ரெஸ்ட் எடுப்பாங்க. பெண்கள்லாம் அனுமதி கிடையாது. 10 வயசு பிள்ளையும் 50 வயசுக்கு மேலே இருக்கிற பெண்கள் மட்டும்தான் கோயிலுக்கு அனுமதிப்பாங்க மலையேற்றத்துக்கு. மலையேற்றத்தின் பொழுது பிளாஸ்டிக் கவர் எதுவுமே அனுமதி கிடையாது. அதனால பேக்கை ஃபுல்லாக செக் பண்ணுவாங்க. அதில் வந்து பிளாஸ்டிக் பொருள், சிகரெட்டு, வத்திப்பெட்டி அந்த மாதிரி எளிதில் தீப்பிடிக்கிற பொருள் எதுவுமே அனுமதிக்க மாட்டாங்க. இங்கே நிறைய குச்சி இருக்கும் மலை இறங்குற இடத்த. அங்கேயே நீங்கள் உங்களுக்கு தேவையான குச்சிலாம் எடுத்துக்கின்னு மலை ஏற ஆரம்பிக்கலாம். குச்சி வாங்காதவங்க. நம்ம காலையில் ஒரு 5:30 மணிக்கு மலை ஏற ஆரம்பித்தோம். அதனால இருட்டாக இருந்தது.
பண்ற மாதிரி தான் வந்தாங்க.
கண்டிப்பாக டார்ச் லைட்டு அவசியம்.
அதுல அவங்க
நம்ம மலை ஏறினே இருக்கும்போது வெளிச்சம் வந்துடுது.
இப்போதைக்கு போய்க்கிறாங்க.
அப்படியே கொஞ்சம் வெளிச்சத்தில் மலை ஏறுறோம். முதல் மலை பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப கடினமாக இருக்கும், செங்குத்தாக இருக்கும்.
எதுங்க
ஒரு ஒரு படியும் வந்து எட்ட எட்ட இருக்கும்.
மெயினா உங்க ரெண்டு பேரும் கேட்டாரு. யாரு? நீங்க தான் என்ன பார்த்தா
இது பார்த்தீங்கன்னா சந்தன மரம் இருக்கும். ஏறுற வழியில் பார்த்தீங்கன்னா ஒரு சந்தன மரம் இருக்கும். அதுதான் நம்ம போட்டிருந்தோம். ஒரு செங்குத்தாக இருக்கும். குச்சை ஊனி தான் கொஞ்சம் ஏறணும். படிக்கட்டெல்லாம் ஒரு 3/4 அடி 1 அடி ஹைட் இருக்கும். அதனால் ஏறும்போது மூச்சிறைப்பு அதிகமாக இருந்ததுனாக்கா ஹார்ட் பீட் அதிகமாக இருக்கும். அந்த டைமில் கொஞ்சம் நின்று ரெஸ்ட் எடுத்துட்டு ஏறுங்க. தொடர்ந்து ஏறாதீங்க, ரொம்ப சிரமமாக இருக்கும். மயக்கம் வர மாதிரி இருந்தாலும் நின்றுடுங்க. அதே மாதிரி முதல் மலை ஏறும்போது நடுவில் ஒரு மரம் வரும். அந்த மரத்துக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா வெள்ளை விநாயகர் ஆலயம் தெரியும். அதுதான் முதல் மலையோட முடிவு. இப்போ நீங்கள் வெள்ளை விநாயகர் ஆலயம் வந்துட்டீங்கன்னாக்கா ஒரு மலை ஏறி முடிச்சிட்டீங்கன்னு தெரிஞ்சுக்கலாம். அந்த ஒரு மலை ஏறுறதுக்கு உங்களுக்கு ஆவரேஜாக பார்த்தீங்கன்னா 1 ஹவர்லேருந்து 1.5 மணி நேரம் ஆகும். மேலே வெள்ளை விநாயகர் ஆலயத்துக்கிட்ட வந்துட்டீங்கனாக்கா அங்கே சீசன் டைமில் கடை போட்டு இருப்பாங்க. அங்கே கடையில் வந்து லெமன் சோடா, சர்பத்து, பழம் அதெல்லாம் சேல்ஸ் பண்ணுவாங்க. ஸ்நாக்ஸு, பிஸ்கட்டு அதெல்லாம் சேல்ஸ் பண்ணுவாங்க. அதை வேணால் நீங்கள் வாங்கிக்கலாம். வெள்ளை விநாயகர் ஆலயத்தில் விநாயகருக்கு ஒரு தரிசனம் பண்ணிட்டு பக்கத்தில் ஷெட்டு இருக்கும். அந்த ஷெட்டில் கொஞ்ச நேரம் உட்காந்து ரெஸ்ட் எடுத்துட்டு அப்புறமேட்டா மலை ஏற ஆரம்பிங்க. தொடர்ந்து ஏறாதீங்க, சிரமமாக இருக்கும். இதுல இருந்து ரெண்டாவது மலை ஆரம்பம். கொஞ்சம் சமதளமாக இருக்கும். அப்படியே சமதளமாக கொஞ்சம் நடந்து போனீங்கன்னா கொஞ்சம் தூரத்தில் படிக்கட்டு வரும். சமதளம் அதே மாறி மாதிரி வரும். சீரான படிக்கட்டு இருக்காது. அப்படியே கொஞ்சம் தூரம் வந்தீங்கன்னாக்கா வழுக்கு பாறை ஆரம்பிக்குங்க. வழுக்கு பாறை ஆரம்பிக்கும் போது பார்த்தீங்கன்னா கல்லுலாம் மழையில சரிஞ்சு போயிருக்கும். வழுக்கு பாறை கீழே ஒரு கும்பிடு போட்டு ஏற ஆரம்பிங்க. படிக்கட்டு செதுக்கி இருக்குது இல்லை, அந்த இடத்த மட்டும் ஏறுங்க. சைடுலாம் போகாதீங்க, ஏன்னா கண்டிப்பாக வழுக்கி விடும். இந்த இடத்த இருந்து நீங்கள் வெடிகாலில் வந்தீங்கன்னாக்கா சூரிய உதயம் நல்லா பார்க்கலாம். இங்கேருந்து கீழே இருக்கிற ஊர்லாம் இந்த இடத்த இருந்து தான் உங்களுக்கு பார்க்கறதுக்கு சௌரியமாக தெரியும். இந்த இடத்த ஃபோன் நெட்ஒர்க்கெல்லாம் நல்லா கிடைக்கும், டவர் நல்லா கிடைக்கும். அதெல்லாம் ஃபோன் வீட்டுக்கு பண்ணுறவங்களாம் இந்த இடத்த நின்று உட்காந்து நல்லா பேசிட்டு காற்று நல்லா அடிக்கும். ரெஸ்ட் எடுத்துட்டு அப்புறமேட்டா பொறுமையாக ஏறுங்க. அவசர அவசரமாக மலை ஏறாதீங்க, ரொம்ப சிரமமான மலையாக இருக்கும். ஏறி இறங்குறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதனால இங்கே உட்காந்து கொஞ்சம் ஓய்வு எடுக்கலாம். அப்படியே கொஞ்சம் தூரம் வழுக்குப்பாறை முடியிற இடத்த பார்த்தீங்கன்னாக்கா சுனை, இங்கே தான் தண்ணி வரும். இங்கே கண்டிப்பாக சுனை நீரில் தண்ணி பிடிச்சிக்கங்க. அந்த அளவுக்கு டேஸ்டாக இருக்கும் தண்ணி, ரொம்ப குளிர்ச்சியாக இருக்கும் தண்ணியும். கண்டிப்பாக தண்ணி பிடிக்காததுக்கு மறந்துடாதீங்க. அதே மாதிரி தண்ணி பிடிக்க போகும்போது பேக் வச்சுட்டு போறீங்கன்னாக்கா பார்த்துக்குங்க. ஏன்னா இந்த இடத்த குரங்குகள் நடமாட்டம் ரொம்ப அதிகம். பேக்கை வச்சுட்டு போனீங்கன்னா குரங்கு வந்து பேக்கை எடுத்து போயிடும். இந்த இடத்த தண்ணி பிடிச்சிங்கன்னு ரெஸ்ட் எடுத்துட்டு அப்படியே ஏற ஆரம்பிச்சீங்கன்னாக்கா கொஞ்சம் தூரத்திலே பாம்பாட்டி சித்தர் குகை வந்துடும். பாம்பாட்டி சித்தர் குகை அந்த இடத்தோட ரெண்டாவது மலை முடிஞ்சிடும். பாம்பாட்டி சித்தரில் அவருக்கு ஒரு தரிசனம் போட்டுட்டு அங்கேருந்து அப்படியே திரும்ப நடக்க ஆரம்பிக்கணும். இதோட ரெண்டாவது மலை முடியுது. அதுலேருந்து மூணாவது மலை. மூணாவது மலை கொஞ்சம் கடினமாக தான் இருக்கும். ஏன்னா பாறை எல்லாம் சரிஞ்சு போயிருக்கும். படிக்கட்டு இருந்தது, அதெல்லாம் மழையில அப்படியே சரிஞ்சிட்டு திரும்ப சரி பண்ணுறதுக்கு முடியாத சூழ்நிலை இருக்கிறதுனால அப்படியே ஏறி போயினே இருங்க. இந்த இடத்தெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு அடர்ந்த வனமாக இருக்கும். சுற்றி மரம், நிறைய நிழல் அந்த மாதிரி இருக்கும். உட்காந்து ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு உண்டான இடம்லாம் இங்கே தான் இருக்கும். ஆனால் உட்காந்து ரெஸ்ட் எடுக்கிறவங்க பாதையில் உட்காராதீங்க. ஏறி வரவங்க இறங்குறவங்களுக்கு கொஞ்சம் வழி விட்டு ஓரமாக உட்காந்துருங்க. ஏன்னா இறங்குறவங்களும் வேகமாக இறங்குவாங்க, அவங்களால கண்ட்ரோல் பண்ண முடியாது. அதனால ஏறும்போது நீங்கள் பார்த்து ஜாக்கிரதையாக ஏறுங்க. இது வந்து 3 ரன் போட்டிருக்கு. ஆனால் இது வந்து 2.5 மலை தான் நம்ம ஏறது. இறங்குறவங்களுக்கு தான் அது 3 ரன் கணக்கு வரும்.
மூணாவது மலை ஏறும்போது பார்த்தீங்கன்னாக்கா குறுகலான பாதை நிறையா இருக்கும். இங்கே அசுத்தம் பண்ணக்கூடாதுன்ட்டு அவங்களுக்கு போர்டு வச்சுக்கிறாங்க தன்னார்வலர்கள். ஏன்னா மலை ஏறும்போது நம்ம அசுத்தம் பண்ணக்கூடாது. நடுவில் இந்த மாதிரி சமதளமான பகுதியெல்லாம் நிறையா வரும். கொஞ்சம் சமதளமாக வரும். அப்புறம் படிக்கட்டு கரடு முரடான பாதையாக இருக்கும். மூன்றாவது மலை ஏறும்போது நீங்கள் எந்த அளவுக்கு ஓய்வு எடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு ஓய்வு எடுத்து ரெஸ்ட் எடுத்துட்டு பொறுமையாக ஏறுங்க. அவசரமே கிடையாது. ஏன்னா வெயிலில் ஏற ஏற உங்களுக்கு ரொம்ப டயர்டாகுவீங்க. அதுக்கப்புறம் நாலாவது மலை ஏறிட்டீங்கனாக்கா அங்கேருந்து உங்களுக்கு உட்காரத்துக்கு இடம் கிடைக்காது. ஃபுல்லாகவே வெயிலாக தான் இருக்கும். அதனால இங்கே உங்களுக்கு நிழலாக இருக்கிற இடத்த எந்த அளவுக்கு ரெஸ்ட் எடுக்கணும் முடியுமோ எடுத்துக்குங்க. நம்ம எடுத்துன்னு வந்த பிஸ்கெட்லாம் சாப்பிட்டுட்டு அந்த குப்பையெல்லாம் இந்த மாதிரி கவரில் போட்டு அந்த தொங்க வச்சிருப்பாங்க, அதில் போட்டுருங்க. நம்ம பாட்டை சாப்பிட்டு எங்கே பார்த்தாலும் போட்டு போகாதீங்க. மூணாவது மலை முடிகிற இடம் இது. அந்த இடத்த பார்த்தீங்கன்னா நிறைய கடை இருக்கும். ஆனால் வழுக்கி விடும் பார்த்துங்க. இப்போ கூட ஒருத்தர் வழுக்கி விழுந்துட்டாரு. ஏன்னா பாதெல்லாம் வந்து ரொம்ப கரடுமுரடாக இருக்கும். அதனால குச்சி கண்டிப்பாக அவசியம். குச்சி வச்சு சப்போர்ட் பண்ணி அப்புறமேட்டா ஏறுங்க. கடைக்கு தேவையான பொருள்லாம் எடுத்துன்னு போகிறாங்க. இந்த மாதிரி தான் கையால் தான், தலையில தான் சுமந்து போகணும் எல்லாத்தையும். அங்கே என்ன தேவைப்படுதோ மேலே இருக்கிற எல்லா பொருளும் கீழே இருந்து ஆள் கூலி வச்சு சுமையாக தான் தூக்கி எடுத்துன்னு போய் சேல்ஸ் பண்ணுவாங்க. அதனால சேல்ஸ் பண்ணுற பொருள்லாம் நம்ம கீழே வாங்குறத விட மேலே கொஞ்சம் கூடுதலாக தான் இருக்கும். இது குறுகலான பாதையாக வந்து மேலே கைத்தட்டி சுனை மூணாவது மலை முடியுது. இந்த இடத்த கைத்தட்டி சுனை, கையை தட்டினா தண்ணி வரும்ன்றது நம்பிக்கை. ஆனால் தண்ணி நல்லா இருக்கும். இந்த இடத்தையும் நீங்கள் தண்ணி பிடிச்சிங்க. கைத்தட்டி சுனையை தாண்டி அப்படியே கொஞ்சம் தூரம் ஏறி வந்தீங்கன்னா நாலாவது மலையில கொஞ்சம் தூரம் ஏறி வந்த உடனே கீழே இருக்கிற வியூ பாயிண்ட் தெரியும். அங்கேருந்து பார்த்தீங்கன்னாக்கா ஈஷா யோகா மையத்தில் இருக்கிற ஆதியோகி சிலை, சிவன் சிலை அங்கேருந்து நல்லா தெளிவாக தெரியும். அங்கேருந்து அப்படியே ஏற ஆரம்பிங்க. ஆனால் இதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து மரம்லாம் வரத்துக்கு வாய்ப்பு இல்லை. ஃபுல்லாகவே ஓப்பன் பிளேஸாக தான் இருக்கும். வெயிலினுடைய தாக்கம் அதிகமாக இருக்கும். அதனால தண்ணி நல்லா குடிச்சிட்டு ஏறுங்க. இதுல இருந்து சமதளமான பகுதியை ஆரம்பிக்கும். இந்த இடத்துக்கு பேர் வந்து சீதை வனம்னு சொல்லுவாங்க. இங்கேருந்து அந்த படிக்கட்டு அந்த இதெல்லாம் இருக்காது, ஓரளவுக்கு சமதளமாகவே இருக்கும். சமதள பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஏத்தமாக இருக்கும். கொஞ்சம் ஏத்தம் இறக்கம் மாறி மாறி வரும். இங்கே நடுவில் கொஞ்சம் தூரம் போனீங்கன்னாக்கா ஒரு மரம் நிறையா இருக்கும். அந்த ஒரு இடம் மட்டும்தான் உங்களுக்கு ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு உகந்த இடமா இருக்கும். அந்த இடத்த ரெஸ்ட் எடுக்க தவற விடாதீங்க. ஏன்னா அந்த இடம் நல்லா குளிர்ச்சியான காத்தும் அருமையாக இருக்கும்.
இந்த இடம் தான் பாருங்க எப்படி இருக்குதுன்னு பாருங்க. நல்லா குளிர்ச்சியா எல்லாரும் இங்க வந்து ரெஸ்ட் எடுக்கிறது. கொஞ்சம் சில பேர் வந்து தூங்குவாங்க. தூங்கி எழுந்து அப்புறமேட்டா பொறுமையா போவாங்க. ஆனா வெயில் தாக்கம் அதிகமாக வரதுக்கு முன்னாடி நீங்க இந்த பகுதியை கடந்து போகிறது ரொம்ப நல்லது. நீங்க நல்லா சுகமா இருக்குதுன்ட்டு ரொம்ப நாள் ரெஸ்ட் எடுத்துறாதீங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா இதே மாதிரி தானே இருக்கும், சமதளமா இருக்கும். அப்படியே பொறுமையா நடந்து போங்க. வெயில் அதிகமாக இருக்கும். குளுக்கோஸ்லாம் எடுத்துன்னு போங்க. கண்டிப்பாக குளுக்கோஸு, டேப்லெட்டு எல்லாமே எடுத்துன்னு போங்க. இந்த இடம்லாம் பார்த்தீங்கன்னாக்கா புழுதியாக இருக்கும். காலை வைக்கும்போது உச்சி வெயில்லாம் வந்துட்டீங்கன்னாக்கா கால் பொடி சுடும் ரொம்ப. ஏன்னா மண் வந்து புழுதியாக ஆயிடுது. மக்கள் நடந்து நடந்து நாலாவது மலை ஏறிக்கினே இருக்கும்போது கொஞ்சம் தூரத்தில் வந்தீங்கன்னாக்கா ஒட்டஞ்சித்தர் ஜீவசமாதி வரும். ஒட்டஞ்சித்தர் ஜீவசமாதினாக்கா இப்போ நம்ம ஏறி வந்தோம்ல அந்த பகுதியில் இருக்கிற படிக்கட்டு இதெல்லாம் அமைச்சு தந்தவர் அவர் தான். அதனால அவருடைய சமாதி அந்த மலையிலேயே வச்சுட்டாங்க. இதாங்க ஒட்டஞ்சித்தர் ஜீவசமாதி. அவரை ஒரு வணக்கத்தை தரிசனம் பண்ணிட்டு சமாதியை எல்லாரும் வந்து அந்த இடத்த கண்டிப்பாக ஐயாவை தரிசனம் பண்ணிட்டு தான் போவாங்க. அதுக்கப்புறம் அப்படியே கொஞ்சம் தூரம் வந்தீங்கன்னாக்கா இதுல இருந்து பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டு வழி ஆரம்பிக்கும். ஒன்று ஏறுற வழி, ஒன்று இறங்குற வழி. ஏன்னா கூட்ட நெரிசல் அதிகமாக இருந்ததுனாக்கா சைடில் பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப சருவலாக இருக்கும், ஆபத்தான பகுதியாக இருக்கும். அதனால கூட்ட நெரிசல் அதிகமாக இருக்கிற டைமில் ரெண்டு வழியாக வந்துடுவாங்க. ஒரு ஏறுற வழி, ஒன்று இறங்குற வழின்னு. அங்கேருந்து கொஞ்சம் தூரத்தில் பார்த்தீங்கன்னாக்கா பீமன் களி உருண்டை பாறைன்னு சொல்லுவாங்க. அந்த பாறைண்ட வந்துட்டு அஞ்சாவது மலையில இப்போ ஏறி நிற்கிறீங்க. அஞ்சாவது மலையில ஏறும்போது இந்த பீமன் களி உருண்டை பாறை அதை தாண்டி கொஞ்சம் தூரத்தில் வந்தீங்கன்னாக்கா கொஞ்சம் தூரம் அதை தாண்டி கொஞ்சம் தூரம் போகணும். அது போனீங்கன்னா அங்கேருந்து ஏழாவது மலை உச்சி அங்கேருந்து தான் உங்களால் பார்க்க முடியும். இந்த இடம் தான் அது. இந்த இடத்துல ரெண்டு பாறை இருக்கும். அந்த பாறை மேலே ஏறி பார்த்தீங்கன்னாக்கா ஏழாவது மலை உச்சி தெரியும். ஒரு சின்ன பாறை ஒன்று தெரியும். எட்டேருந்து பார்க்கும்போது நம்மளுக்கு ஒரு கழுகு உட்காந்து இருக்கிற வடிவில் தெரியும் அந்த பாறை. அந்த பாறை அதுக்கு கீழே தான் வந்து குகை கோயில், சிவபெருமானுடைய சுயம்பு லிங்கத்தினுடைய குகை கோயில் அந்த பாறைக்கு கீழே தான் இருக்கு. இந்த இடத்துல இருந்து தான் அந்த இடம் காட்சி தெரியும். அங்கேருந்து பார்த்தீங்கன்னா தெரியும். இன்னொரு வழியில ரெண்டாவது ஒரு வழி இருக்கு. அந்த வழியில மக்கள் வந்து தரிசனம் பண்ணிட்டு இறங்கி போய்கினே இருக்கிறாங்க.
இங்க பாருங்க, பாதையிலேருந்து ரொம்ப தூரத்தில் ஒரு மரம் இருக்கு. அந்த மரத்தங்கீழ தான் கொஞ்சம் பேர் ரெஸ்ட் எடுப்பாங்க வெயிலுக்கு. ஏன்னா இந்த இடத்துல உங்களுக்கு வந்து நிழல் கிடைக்கவே கிடைக்காது. அங்கேருந்து பார்த்தீங்கன்னாக்கா சிறுவாணி டேம் தெரியும். இப்போ தண்ணி வந்து கம்மியாக இருக்கிறதுனால அதிகமாக தண்ணி தெரியல. அதுக்கப்புறம் அஞ்சாவது மலை சமதளமாக அப்படியே போயினே இருக்கும். எந்த அளவுக்கு இந்த பகுதியெல்லாம் நம்ம வேகமாக கடக்கிறோமோ அந்த அளவுக்கு வேகமாக கடந்துடலாம். ஏன்னா நம்ம ஏத்தம் அதிகமாக இருக்காது, ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். அப்படியே ஏத்தம் இறக்கம் மாற்றி மாற்றி இருக்கும். நம்மளுக்கு முதல்ல மன தைரியம் தாங்க வேணும். நம்ம போயிட்டு வந்துடலான்றது சோர்வு அடையக்கூடாது. மன தைரியத்தோட போயிட்டு வரணும். அதுதான் ரொம்ப முக்கியமானது. அஞ்சாவது மலை முடிவில் ஒரு இறக்கம் வரும். அதை இறங்கி அடுத்தது அப்படியே கொஞ்சம் தூரம் போனீங்கன்னா ஆறாவது மலை. ஆறாவது மலை அஞ்சாவது மலைலாம் ரொம்ப எளிமையாக இருக்கும். ஈஸியாக நடந்துடலாம். ரொம்ப கஷ்டப்பட வேண்டிய இருக்காது. ஆனால் நம்ம பார்க்கும்போது எட்டந்து பார்க்கும்போது நாலாவது மலை, அஞ்சாவது மலை, ஆறாவது மலைலாம் நம்மளுக்கு பார்வையில் தெரியும். ஆனால் ரொம்ப தூரம் இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் அப்படி நினைக்காதீங்க, ஈஸியாக போயிடலாம். அந்த ரெண்டு மலையும் ரொம்ப சீக்கிரமாக கடந்து போயிடலாம். ஒரு அரை மணி நேரம் முக்கால் மணி நேரத்தில் அந்த ரெண்டு மலையும் ஈஸியாக கடந்துடலாம். ஆறாவது மலை அப்படியே பெரும்பாலும் இறக்கமாகவே இருக்கும். திரும்ப தரிசனம் பண்ணிட்டு வரும்போது தான் சிரமமாக இருக்கும். ஆறாவது மலை பெரும்பாலும் இறக்கமாகவே இருக்கும். ஆறாவது மலை இறங்கும் போது பார்த்து இறங்குங்க. எதிர்க்க வேகமாக வரவங்க வழி விட்டுட்டு அழகாக இறங்கி போங்க. ஆறாவது மலை இறக்கத்தில் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பெரிய பாறை ஒன்று தெரியும். அந்த பாறையில் நின்று ஏழாவது மலையினுடைய காட்சியை அழகாக பார்க்கலாம். அங்கேருந்து ஒரு கும்பிடு போட்டுட்டு உங்களுக்கு அங்கேருந்து ஃபோட்டோ எடுத்தீங்கன்னாக்கா நல்லா சிறப்பாக இருக்குங்க. அந்த இடத்த நின்று ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு அருமையான இடம். உங்களுக்கு வியூ பாயிண்ட்டு நல்ல இடமா இருக்கும். அப்போ பார்க்குறதுக்கு தெரியுது பாருங்க, அந்த பாறை தான். அது கிட்ட போனோடனே பாருங்க, இந்த இடத்த இருந்து தாங்க அந்த பாறை மேலே நின்று நீங்கள் ஃபோட்டோ எடுத்தீங்கன்னாக்கா மலையோட சேர்ந்து அந்த ஃபோட்டோ மிக அருமையாக வரும். அதனால் அவசியம் அந்த இடத்துல நின்று உங்களுக்கு எப்படி தோணுதோ அந்த மாதிரியான ஃபோட்டோ எடுத்துக்கோங்க. நல்லா சிறப்பாக இருக்கும். இந்த இடத்துல இருந்து ஃபோட்டோ எடுத்தீங்கன்னா வியூ பாயிண்ட் இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், அருமையாக இருக்கும் அந்த இடத்துல இருந்து ஃபோட்டோ எடுத்தீங்கன்னாக்கா. அப்படியே அந்த இடத்த பாறையை விட்டு கீழே இறங்கின உடனே இறக்கமாக இருக்கும். இந்த இடத்த தான் மறுபடியும் உங்களுக்கு வந்து மரம் அடர்ந்த மரமாக இருக்கும். ஏன்னா கீழே வந்து ஆண்டி சுனி இருக்குது. அதனால நீர் பகுதி அதிகமாக இருக்கிறதுனால இந்த இடத்த மரம் நடு செழிப்பாக வளர்ந்துருக்கும். இங்கே நிழல் நல்லா இருக்கும். இறங்கும்போது பார்த்து இறங்க, ரொம்ப சறுக்கி விடும். உச்ச நல்லா முன்னாடி ஊனி ஊனி இறங்குங்க. அசால்ட்டாக இறங்கிட்டீங்கன்னாக்கா வழுக்கின்னு விழுற மாதிரி ஆகிடும். அதனால் நம்ம ஏறி நல்லா தரிசனம் பண்ணிட்டு இறங்கணும். நம்மளுக்கு சின்ன அடி கூட படாமல் ஏறிட்டு வந்துடணும். கோயிலுக்கு போயிட்டு தரிசனம் பண்ணிட்டு வர்றது.
கீழே இறங்கி வந்தீங்கன்னாக்கா ஆண்டி சுனை இருக்கும். அங்கே பார்த்தீங்கன்னா எல்லாரும் குளிச்சுட்டு போகணும். ஏன்னா இப்போ இவ்வளோ தூரம் நீங்கள் ஏறி வந்ததனுடைய உடம்புனுடைய உஷ்ணம் ஃபுல்லாகவே வந்து அந்த தண்ணி வந்து அவ்வளோ சில்லுன்னு இருக்கும். அந்த தண்ணியில் குளிக்கும்போது உங்களுக்கு அந்த உடம்புல இருந்த சூடு எல்லாமே வெளியே போயிடும். நீங்கள் அந்த தண்ணியில் காலை வைக்கிறதுக்கும் போது உங்களுக்கு ரொம்ப சில்லுன்னு இருக்கும். கொஞ்சம் எப்படி குளிக்கிறதுன்னு யோசிப்பீங்க. ஆனால் அது குளித்து எழுந்துட்டு வெளியே வந்தீங்கன்னாக்கா அந்த உடம்புனுடைய களைப்பு எல்லாமே போயிடுங்க. இதை எல்லாருமே உணரலாம். நீங்கள் அப்பா குளிச்சதுக்கு அப்புறம் தான் நம்ம வந்து உடம்பே ஃப்ரீயாச்சுன்ற மாதிரி ஒரு ஃபீலிங் வரும். அந்த சுனையில் பார்த்தீங்கன்னாக்கா ஆண்டி சுனையில் நடுவில் சிவலிங்கம் ஒன்று இருக்கும். அந்த லிங்கத்தை தண்ணியில் இறங்கி ஒரு தரிசனம் பண்ணுங்க. தரிசனம் பண்ணிட்டு தண்ணியை ரொம்ப கலக்காம குளிக்கணும். குளிக்கும்போது டைவ் அடிக்கிறது, நீச்சல் அடிக்கிறது, குச்சி விளாடுறது அந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க. ஏன்னா அது பக்கத்திலே தான் தண்ணி குடிக்கிறதுக்கும் அதிலே தான் எடுக்கணும். அதனால் நல்லா சிவபெருமானை வேண்டி உள்ளே இறங்கி அந்த தண்ணியில் குளிச்சுட்டு அப்படி வெளியே வந்தீங்கன்னாக்கா உங்களுக்கு ஒரு புத்துணர்ச்சி ஏற்படும் பாருங்க. அதை அனுபவிச்சா தான் தெரியும். நல்லா உச்சி வெயிலில் இறங்கினாலும் உங்களுக்கு வந்து அந்த இடத்த தண்ணி வந்து அந்த அளவுக்கு சில்லுன்னு இருக்கும். ரொம்ப ஐஸ் வாட்டர் மாதிரி இருக்கும். குடிக்கிற தண்ணி நல்லா அருமையாக இருக்கும் குடிக்கிறதுக்கு. அந்த சுனையில் குளிச்சுட்டு அப்படி பக்கத்தில் வந்தீங்கன்னாக்கா அங்கே சாமி இருப்பார். அந்த சாமியை வழிபாடு பண்ணிட்டு அவருக்கு ஒரு பூஜை பண்ணிட்டு அங்கேருந்து திரும்ப அப்படியே ஏழாவது மலை ஏற ஆரம்பிக்கணும். ஏழாவது மலை ஃபுல்லாக வெயிலாக தான் இருக்கும். காற்று நல்லா அடிக்கும். அதனால் வெயிலினுடைய தாக்கம் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். ஆனால் உச்சி வெயிலெலாம் போனீங்கன்னாக்கா ரொம்ப கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதனால் தண்ணி கண்டிப்பாக அவசியம். இந்த மலையில் ஏறும்போது ஒரு ஒரு ஆளும் 1 லிட்டர் தண்ணி எடுத்துக்கோங்க. நம்ம ஒரு குரூப்பாக போகிறோம், ஒரு பாட்டில் தண்ணி இருக்குது, அப்படியே ஒரு 4-5 பேர் போய்க்கலாம் அப்படின்னு நினச்சிட்டு போயிடாதீங்க. தண்ணி உங்களுக்கு பத்தாது. நடு வழியில் தண்ணி தாகம் எடுக்கும். இங்கே ஒரு சுனை ஊற்று ஒன்று வரும். அங்கே தண்ணி பிடிச்சின்னு அப்படியே கொஞ்சம் தூரம் வந்தீங்கன்னா ஒரு பெரிய 2 பாறை இருக்கும். அந்த பாறை கிட்ட சிவராத்திரி அப்போ வந்து எங்களுக்கு வந்து சப்பாத்தி அன்னதானம் பண்ணாங்க. ஏன்னா அவங்க கீழே இருந்து அவ்வளோ கஷ்டப்பட்டு எடுத்துன்னு வந்து சப்பாத்தி அங்கே கொடுக்குறாங்க. நம்ம எந்த அளவுக்கு தேவையோ அதை நம்ம வாங்கி நமக்கு வயிறு நிறைய சாப்பிட்டுட்டு அங்கேருந்து ஏற ஆரம்பிக்கலாம். ஏழாவது மலை பெரும்பாலும் பார்த்தீங்கன்னாக்கா பாறையாகவே இருக்கும். அதிகமாக பாறையாக தான் இருக்கும். அதனால் பொடி சுடும். ஏறும்போது கொஞ்சம் தூரத்தில் இரட்டை விநாயகர், ஒரு சுயம்பு விநாயகர் ஒருத்தர் இருப்பார், இன்னொரு விநாயகர் இருப்பார். அவர் விநாயகரை தரிசனம் பண்ணிட்டு அப்படியே ஏற ஆரம்பிக்கலாம். ஏறும்போது பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் பாறையாகவே தான் இருக்கும். பாறையில் ஏறும்போது கால் பொடி சுடும். அதனால் தண்ணியினுடைய தேவை ரொம்ப அதிகம். அதனால் அவசியம் தண்ணியை மறக்காமல் எடுத்துக்கங்க. இங்கேருந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த மலை முகடுலாம் நல்லா இயற்கை காட்சி நல்லா அருமையாக இருக்கும். நிறையா இந்த இடத்துல இருந்து தான் ஃபோட்டோ அவங்கவுங்க எடுத்துக்குவாங்க.
நம்ம ஏறி வந்த பாதை 5வது மலையும் 6வது மலையும் இங்கேருந்து நல்லா தெரியும். நம்ம அப்பா இவ்வளோ தூரமாக நம்ம ஏறி வந்துட்டோன்ற ஒரு பெருமூச்சு விடுற மாதிரி இருக்கும். அவ்வளோ தூரத்துல இருந்து பார்க்குற மாதிரி இருக்கும், அவ்வளோ டிஸ்டன்ஸ் தெரியும். 7வது மலை கிட்டத்தட்ட 1 மணி நேரம் ஆகும் உங்களுக்கு ஏறுறதுக்கு. பக்கத்தில் இருக்கிற மாதிரி தான் இருக்கும், ஆனால் போய்க்கினே இருக்கும். ரொம்ப தவழ்ந்து தவழ்ந்து தான் போகிற மாதிரி இருக்கும்.
பாட்டில் தான் வச்சுக்கிறான். அதில் கொஞ்சம் ஊற்றுறாங்களே.
இந்த மலையேற்றத்திலே 1வது மலையும் 7வது மலையும் தான் ரொம்ப சிரமமான பயணமாக இருக்கும். இங்கே பாருங்க, கீழே அன்னதானம் பண்ணுற சப்பாத்தி எவ்வளோ கஷ்டப்பட்டு 6 மலை தாண்டி எடுத்துன்னு வந்து எல்லாருக்கும் அன்னதானம் பண்ணுறாங்க. அதை வாங்கி கீழே போட்டு போயிடுறாங்க, டேஸ்ட் இல்லைன்னு. இங்கெல்லாம் வந்து டேஸ்ட்லாம் பார்க்கக்கூடாதுங்க, பசிக்கு தான் சாப்பிட்ணும், நம்ம ருசிக்கு சாப்பிடக்கூடாது. இந்த இடத்த அவ்வளோ கஷ்டப்பட்டு கொடுக்குறத வீணாக்குறாங்க. அதுக்கப்புறம் இதுதாங்க ஆலயம் இருக்கிற இடம். ஆனால் பக்கத்தில் தான் தெரியும், ஏற ஏற போயினே இருக்கிற மாதிரி இருக்கும். ஓரளவுக்கு நம்ம 7வது மலை முடிவில் வந்தாச்சு. நேராக மேலே ஏறி நேராக ஒரு பாதை போவோம், அதில் போயிடாதீங்க. அந்த ஏரோ மார்க் போட்டுருக்கும் பாருங்க ரைட் சைடில் திரும்புறதுக்கு. அதில் திரும்பினாக்கா ஒரு சமதளமான பகுதி வரும், சைடில் வேல் நட்டு இருக்கும். அது உள்ளே வந்தீங்கன்னாக்கா கொஞ்சம் தூரத்தில் தோரண வாயில், ரெண்டு பாறைக்கு நடுவில் ஒரு பெரிய பாறை ஒன்று இருக்கும். பார்க்கறதுக்கே அதிசயமாக இருக்கும், இப்படி நிற்கிதுன்ற மாதிரி இருக்கும். அது பேர் தோரண வாயில். அந்த இடத்த தோரண வாயிலில் வந்துட்டு பக்கத்தில் பார்த்தீங்கன்னாக்கா விநாயகர், ஆலய விநாயகர். இந்த மலையே ஒரு ஆலயம்தான். அதனால அந்த ஆலய விநாயகர் முதல்ல இருப்பார். அப்படியே மணி அடித்து ஒரு ஓசையை எழுப்பிட்டு கொஞ்ச தூரம் உள்ளே வந்தீங்கன்னாக்கா காற்று, இந்த இடத்துல காற்று சில்லுன்னு அடிக்குங்க, நல்லா காற்று வீசும். அதனால் களைப்பு எல்லாமே போயிடும். விநாயகரை ஒரு தரிசனம் பண்ணுங்க. இவ்வளோ ஏறி வந்தோமே அவருக்குன்னு விநாயகருக்கு ஒரு நன்றி தெரிவிச்சுட்டு தரிசனம் பண்ணிட்டு அப்படியே கொஞ்ச நேரம் ஏறி வந்தீங்கன்னாக்கா அம்பாள் சன்னதி இருக்கும். அம்பாள் சன்னதியும் வந்து குகைக்கு உள்ளதான் இருக்கும். இந்த சீசன் டைம்ல பார்த்தீங்கன்னாக்கா அம்பாள் சன்னதிக்குள்ள தரிசனம் பண்ணதுக்கு அனுமதிக்க மாட்டாங்க. ஏன்னா ஒரு ஆள் தான் உள்ள போக முடியும். கும்பல் அதிகமாக இருந்ததுனாக்கா, ரஷ் அதிகமாக இருக்கிற டைம்ல அனுமதி கொடுக்க மாட்டாங்க. அம்பாள் சன்னதி, குகைக்குள்ள இருக்கிற அம்பாள் சன்னதி. அம்பாள் அருள்மிகு மனோன்மணி அம்மன் அம்பாள், அவங்கள தரிசனம் பண்ணிட்டு, ஆனால் சீசன் டைமில் கும்பல் அதிகமாக இருக்கும்போது உங்களுக்கு அனுமதி கொடுக்க மாட்டாங்க தரிசனம் பண்ணது. ஏன்னா ஒரு ஆள் மட்டும்தான் உள்ளே போக முடியுன்றதுனால அனுமதி கொடுக்கறதுக்கு சிரமம். கும்பல் இல்லைனாக்கா அவங்ககிட்ட கேட்டுட்டு நம்ம போய் தரிசனம் பண்ணலாம்.
அம்பாள் தரிசனம் பார்த்துட்டு அப்படியே கீழே இறங்கும்போது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இறக்கமாக இருக்கும். இறங்கும்போது பார்த்து இறங்குங்க. அருள்மிகு Velliangiri ஆண்டவர் குகை கோயில் வந்தாச்சு. சுயம்பு லிங்கமாக காட்சி அளிப்பார். நம்ம வந்த நேரத்தில் உச்சகால பூஜை நடந்ததுங்க. உச்சகால பூஜைக்கு வாத்தியம்லாம் அங்கே வாசிப்பாங்க. இந்த வாத்திய குழுலாம் அங்கேயே தான் இருப்பாங்க. அந்த சீசன் டைமில் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 3 மாதத்துக்கு அங்கேயே தங்கியிருந்து இந்த பூஜைலாம், காலை பூஜை, மதியம் உச்சகால பூஜை, நைட்டு பூஜை, அப்புறம் நைட்டு 12 மணிக்கு பூஜை பண்ணுவாங்க. ஒரு நாளைக்கு 4 பூஜை தான் பண்ணுவாங்க. நம்ம கீழ் கோயிலில் நடக்கிற மாதிரி 6 கால பூஜைலாம் பண்ணுறதுக்கு முடியாதுங்க. இவர் தான் ஐயா சிவ ஈஸ்வரமூர்த்தி ஐயா. இவர் தான் வந்து இந்த சீசன் டைமில் சாமிக்கு பூஜை பண்ணுறது எல்லாமே இவர் தான். ஈஸ்வரமூர்த்தி ஐயா தான் அந்த அலங்காரம் எல்லாம் அற்புதமாக பண்ணுவார். சாமிக்கு அலங்காரம் பண்ணி ஒரு ஒரு கால பூஜையும் அற்புதமாக பண்ணுவாருங்க ஐயா. பூஜை பண்ணுற டைமில் கும்பல் எல்லாம் நின்று பூஜை முடிகிற வரைக்கும் நல்லா ரசிக்கலாம். நல்லா பூஜையை நின்று ரசிச்சுட்டு அதுக்கப்புறம் தரிசனம் பண்ணுங்க. நம்ம அன்னைக்கு நைட்டு சிவராத்திரி நைட்டுக்கும் நம்ம பூஜையை பார்த்தோம். சிவராத்திரி நைட்டு பூஜை பண்ணதுக்காக அலங்காரம் பண்ணியிருந்தாங்க. முழுவதும் வந்து திருநீர் பாக்கெட்டாலே அலங்காரம் பண்ணியிருந்தாங்க அன்னைக்கு. ஆனால் வர எல்லாருமே வந்து பெரும்பாலும் வந்து ஃபோட்டோ எடுத்துனே தான் வராங்க. கேமரா எடுத்து ஃபோட்டோ தான் எடுக்கிறாங்களே தவிர யாரும் சாமியை வந்து கண்ணால் பார்க்க மாட்றாங்க. இங்கே வந்து ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு அனுமதிப்பாங்க, ஆனால் செல்ஃபி எடுக்கக்கூடாது. ஃபோட்டோ எடுக்கலாங்க, ஆனால் நெட்டில் எவ்வளோ ஃபோட்டோ வேணாலும் எடுத்துக்கலாம். வரவங்க எல்லாம் என்ன பண்ணுறீங்க, ஃபோட்டோ தான் எடுக்கிறீங்க, கண்ணால் பார்க்க மாட்றீங்க. சாமியை வந்து கண் திறந்து நல்லா தரிசனம் பண்ணுங்க. அவ்வளோ கஷ்டப்பட்டு 7 மலையும் ஏறி வந்ததுக்கு அதுக்காக தான் நம்ம ஏறி வந்துக்கிறோம். 7 மலை ஏறி வந்து சிவபெருமானை தரிசனம் பண்ணியாச்சு. நம்ம வேண்டுதல் நிச்சயம் நிறைவேறும். மிக சக்தி வாய்ந்த இறைவன் இங்கே இருக்கிற சுயம்பு லிங்கம். அதனால் நீங்கள் என்ன மனசில் நினச்சின்னு ஏறி வரீங்களோ அது கண்டிப்பாக நடக்கும்.
நம்பிக்கை ரொம்ப முக்கியம். நல்லா வேண்டுதல் பண்ணின்னு இறைவனை தரிசனம் பண்ணிட்டு கீழே இறங்கி கொஞ்சம் தூரம் இறங்கி போயிட்டு நல்லா ரெஸ்ட் எடுங்க. ரெஸ்ட் எடுத்துட்டு அதுக்கப்புறம் பொறுமையாக மலை இறங்க ஆரம்பிங்க. இறங்கும்போது ஜாக்கிரதையாக இறங்குங்க. கம்பு ரொம்ப அவசியம். கம்பை ஊனி இறங்கணும். இறங்கும்போது கம்பை ஊனி தான் இறங்கணும். நீங்கள் இறக்கம் இறங்குனதுனால வேகமாக இறங்குறேன்னு இறங்கிட போகிறீங்க. நன்றி, வணக்கம்.